வணக்கம், என் பெயர் poornima. நான் நாட்டுப்புற பாடலை பாட வந்துள்ளேன். கிராமத்தின் சாதனையாளர்களை தேடி ஒரு பயணம். தன நன தன நன தன நன தன்னே. பசுமைக்கு ஓகே சொல்லு, டஸ்ட்டுக்கு டாட்டா சொல்லு, ரெயினுக்கு welcome சொல்ல எழுந்து வாங்கடா. பிளாஸ்டிக் எரிச்சு வந்தா ஓசோனுக்கு ஓட்டையப்பா, உணர்ந்து நிறுத்தி விட்டா புவி வெப்பம் குறையும் அப்பா. இயற்கை என்பது இறைவன் தந்தது, அதை கெடுத்து புட்டாக்கா நாம எங்க போறது, நாம எங்க போறது? தன நன நன்னா தன நன தன நன தன்னே. பீட்சா, பர்கர், பேக்கெட் ஐட்டம் எல்லாம் நச்சு பொருள் தானே, நச்சு பொருள் தானே. சிலிக்கான் பொருட்கள் எல்லாம் எரிபொருட்கள் தானே, எரிபொருட்கள் தானே. பூமியின் வெப்பநிலை உயர்ந்திடுதே, பூமியின் வெப்பநிலை உயர்ந்திடுதே. தன நன தன நன தன நன தன்னே. மனிதனின் ஆயுள் காலம் குறைந்திடுதே, கடவுளின் வரமும் இங்கு வந்தா சற்று குறைஞ்சு போகுமே. மக்களின் உடல்நலம் வலிமை காணவில்லையே, மருந்து மாத்திர நோயை தீர்க்கவில்லையே. தன நன தன நன தன நன தன்னே. மணலை சுரண்டி பணம் பார்க்கிறானே, நிலத்தடி நீர் வளத்தை குறைக்கிறானே. சுவாமிஜி பாவம் அதை பார்த்து தான் புலம்புறாரே. தன நன தன நன தன நன தன்னே. வாய்ப்பு கொடுத்த Anitha wings சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.